Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுக சுற்றுச்சூழல் அணியின் மாநில துணை செயலாளர் மருத்துவர் திரு சஃபி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசுடைய இடைக்கால பட்ஜெட் என்பது தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஐந்தாண்டு காலம் நிறைவு செய்த ஒரு ஐந்தாண்டு கால ஆட்சியுடைய கடைசி பட்ஜெட் அப்படின்னு சொல்லலாம். இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பரவலான எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, தமிழ்நாடு பாருங்க எவ்வளவு பெரிய கடன் வந்து வாங்கியிருக்கிறாங்க பாருங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு பின்புதான் இவ்வளவு கடன்கள், கடன் சுமைகள் அதிகரிச்சிருக்கு. தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆளுக்கு ஒன்னு புள்ளி நாலு ஜீரோ லட்சம் கடனை வந்து தலையில் சுமத்தி இருக்கிறார்கள் தமிழர்கள் தலையில் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, எந்த திட்டமுமே செயல்படுத்தவே இல்லையே, அப்புறம் இந்த கடன்லாம் வாங்கி என்னதான் அவங்க பண்ணாங்க, அந்த நிதியெல்லாம் எங்க போச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கிறார். எப்படி பார்க்கறீங்க? அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
ஆஹ் முதல்ல வந்து இன்னைக்கு இந்த பட்ஜெட்டை வந்து மிக தெளிவா மிக விரிவாக ஆஹ் தாக்கல் செய்த ஐந்தாண்டு விஷயங்களை முழுமையாக ஆஹ் வந்து விளக்கி தாக்கல் செய்த நிதியமைச்சர் அண்ணன் thangam thennarasu அவர்களுக்கு நன்றி. இந்த இவ்வளவு பெரிய சாதனை மிகுந்த ஒரு பட்ஜெட்டை வந்து ஒரு இன்டரிம் பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்வதற்கு உறுதுணையாகவும் முழுமையான ஒரு ஆதரவையும் அதற்குண்டான அவர்கள் அவர்கள் ஆலோசனையும் கொடுத்த மாண்பு முதல்வர் அவர்களுக்கு பாராட்டுக்கள். இது சொல்றவங்க ஆயிரம் சொல்லலாம் யாசிர். இப்ப என்னன்னா ஆஹ் இந்த பட்ஜெட்ல வந்து ஆக்சுவலா இன்டரிம் பட்ஜெட், நீங்க இது கடைசி பட்ஜெட்னு சொல்றீங்க, நான் Dravida model two point O உடைய நீட்சி பட்ஜெட் சொல்றேன். அடுத்த இதுக்கு என்னெல்லாம் பண்ண போறோங்கிற இதை வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதை உண்டான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமா நான் இதுல சொல்ல வேண்டியது, இந்த ஐந்து ஆண்டுகளா என்னெல்லாம் செஞ்சிருக்கோங்கிற விஷயத்த வந்து மிக தெளிவாக இதுக்கு முன்னாடி பிளானிங் கமிஷன் ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தாங்க. பாத்தீங்களா யாசிர்? இந்த பிளானிங் கமிஷன்ங்கிறதே பல ஸ்டேட்ல கிடையாது. இந்த பிளானிங் கமிஷன்ங்கிற அமைப்பே கிடையாது பல ஸ்டேட்ல இந்தியால. On top of this planning commission ரிப்போர்ட்டுங்கிறதே கொடுக்க மாட்டாங்க, வச்சிருப்பாங்க. அது ஒரு சாதாரண ஒரு ஒன் ஆஃப் the அமைப்பா இருக்கும், அது எந்த வகையான பவர்ஸும் இல்லாம வச்சிருப்பாங்க. பட் இங்க அப்படி இல்லை. பிளானிங் கமிஷன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபோர் டேஸ் முன்னாடி நினைக்கிறேன், ஒரு ரிப்போர்ட் மிக தெளிவாக என்னெல்லாம் இந்த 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 பினான்சியல் இயர்ல கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தெளிவா கொடுத்துருக்காங்க. இதை விட ஒரு டிரான்ஸ்பரன்சி ஒரு கவர்மெண்ட்டுக்கு தேவையில்லை. இப்ப எடப்பாடி அவர்கள் கேட்கலாம், என்ன திட்டம் செய்தாங்க? என்னால இதை அஞ்சு செக்டரா பிரிச்சு சொல்ல முடியும்.
முதல் செக்டர் விமன். ஏன்னா இந்த ஆட்சி வந்து விமன் எம்பவர்மெண்ட் ஆட்சி. பிங்க் ஆட்டோ தோழி விடுதியிலிருந்து ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டை பிங்க் ஸ்டேட்டா மாத்திட்டாரு சிஎம். எதுல எல்லாத்துலயும் ஒரு உமன் எம்பவர்மெண்ட் விஷயத்தை கொண்டு வந்து ஸ்டேட்டையே பிங்க் ஸ்டேட்டா மாத்திட்டாரு. விமன் இதுல விடியல் பயணம் ஆகட்டும், எண்ணூத்தி எண்பத்தி ஒரு கோடி முறை பயணம் பண்ணிருக்கிறாங்க. அதுல எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஒவ்வொரு மகளும் சேமிச்சிருக்காங்க. ரெண்டாவது மகளிர் உரிமை தொகை ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் பேருக்கு டைரக்ட் பெனிஃபிஷியரா மாசம் ஆயிரம் ரூபாய் போகுது. மூணாவது புதுமை பெண் திட்டம், நாலாவது தோழி விடுதி, அஞ்சாவது பிங்க் ஆட்டோ கொடுத்த மானியம், ஆறாவது மகப்பேறு நலனுக்கான உதவித்தொகை. மகப்பேறு நலத்துக்கு உத உதவித்தொகை கிட்டத்தட்ட நாம ஒன்பது லட்சத்துக்கு மேல கொடுத்துருக்கோம். ஏழாவது பெண்களுக்கான நாம இந்த நான் முதல்வன் ஸ்கீம்ல கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். எட்டாவது அண்ணல் அம்பேத்கருடைய வாழ்வியல் நலன் ஸ்கீம்ல ஃபாரினுக்கு போகக்கூடிய பெண் குழந்தை கொடுக்கக்கூடிய ஸ்கீம். இது பெண்களுக்கான sector number one. Number two மாணவர்களுக்கானது. மாணவர்களுக்கானது வந்து தமிழ் புதல்வன் திட்டம். ரொம்ப முக்கியமா காலை உணவு திட்டம். கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் குழந்தைங்க தினமும் காலையில பசியாறி விட்டு போறாங்க. இந்த பசியாறுதல் சொல்லி எங்க ஊரு வழக்கம். ராத்திரியெல்லாம் பசியில இருந்துட்டு காலையில பசியாறுதல், பசியாறி விட்டு போறாங்க பத்தொன்பது லட்சம் குழந்தைகள். மூணாவது குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய லேப்டாப். இது ரொம்ப முக்கியம். இப்ப கொடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு சொல்லிட்டு ஆறு லட்சம் பேர் நம்ம கொடுத்தாச்சு. அடுத்ததா பெண்கள் சொல்லிட்ட, மாணவர்கள் சொல்லிட்ட, மூணாவது வரக்கூடியது வந்து இண்டஸ்ட்ரியல் அண்ட் டெவலப்மெண்ட். நம்ம இண்டஸ்ட்ரியல் குரோத் மாதிரி எதுவுமே இல்லை. இன்னைக்கு அண்ணன் thangam thennarasu மிக தெளிவா சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட சிப்காட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு மேலேயே முப்பத்தி ஒரு சிப்காட் வந்திருக்கு. அது இல்லாம நியோ டைடல் பார்க் எத்தனை வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம வின்பாஸ்ட்ல இருந்து வின்பாஸ்ட் தயாரிச்ச கார் கூட ஷோரூமுக்கு வந்து வெளியே ரோட்ல ஓட்டிட்டு இருக்கு. இது இல்லாம காலணி தொழிற்சாலை, கப்பல் கட்டுமான தொழிற்சாலை, Land Rover, Rolls Royce, Mitsubishi எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாச்சு. இது இண்டஸ்ட்ரியல் குரோத். அதுவும் ரொம்ப முக்கியமா எக்ஸ்போர்ட், is of doing எக்ஸ்போர்ட்ல தமிழ்நாடு number one. Import விஷயத்துல தமிழ்நாடு நம்பர் ஒன்ல இருக்கு. எல்லாத்திலும் முக்கியம் பெண் தொழிலாளர்கள் இந்தியாவிலே தமிழ்நாடு நம்பர் ஒன். நாலாவது செக்டர், இதுல ரொம்ப முக்கியம் நாலாவது செக்டர் நம்ம பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றத்துல நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த குவார்டர் இந்த குவார்டர்ல தமிழ்நாடு நம்பர் ஒன்ல இருக்கு. இது எப்படி வந்தது? இவ்வளவு விஷயங்களை செய்திருக்கோம். கையில காசு இருந்தாதான் அந்த மாநிலத்துல பொருளாதாரம் உயரும். இந்த பொருளாதாரம் உயரத்துக்கான மிக முக்கியமான விஷயம் ஒவ்வொரு பெண் ஒவ்வொரு மகளிர் கையிலையும் காசு போனது. அதே மாதிரி is of doing business வந்தது, நம்ம நம்மளுடைய எக்ஸ்போர்ட் விஷயங்கள் முன்னேறினது, நமக்கு வந்திருக்கிற ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே இதுல சேரும். கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் கோடிக்கு மேல நம்ம ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இங்க வந்திருக்கு. அடுத்ததா ரொம்ப முக்கியமா நான் சொல்ல வேண்டியது மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கை திருநங்கைகளுக்கும் ஆன திட்டங்கள். இதுவரை எந்த கவர்மெண்ட்டுமே சிந்திக்காத விஷயம், யோசிக்க கூட யோ பார்க்காத விஷயம். மாற்றுத்திறனாளிகளுக்கான அவர்களுக்கான ஆஹ் இதுல உள்ளாட்சி துறையில வந்து அவங்களுக்கான முன்னுரிமை, அவர்களுக்கான திட்டம் வச்சது. அடுத்தது திருநங்கை திருநங்கைகளுக்கு நான் சொன்ன திட்டங்கள் எல்லாமே அவங்களுக்கும் தனியா ஒரு விஷயம். அது அது மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், விடியல் பயணமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அவங்களுக்கு சிறப்பு சலுகை. இது எல்லாமே எல்லா வர்க்கத்தினரும் உள்ளடக்கிய மிக சிறப்பான எல்லோருக்கும் எல்லாமுமான அரசியலை கொண்டு வந்து எனக்கு வாக்களித்தவருக்கும் வாக்களிக்காதவருக்கும் ஆன ஆட்சின்னு சொல்லிட்டு இவ்வளவு சிறப்பான ஆட்சியை சொல்லி அதை அதை நடத்தி காட்டி இன்னைக்கு அதை வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ இந்த கடன் பிரச்சனை சொல்றாங்க இல்லையா, அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் சொல்லிடுறேன். நம்ம ஒரு யாசிருக்கு ஒரு சிபில் ஸ்கோர் இருக்கும், எனக்கு ஒரு சிபில் ஸ்கோர் இருக்கும். அந்த சிபில் ஸ்கோர் படி தான் யாசிரோ நானோ ஆஹ் கடன் அப்ளை பண்ண முடியும். அந்த சிபில் ஸ்கோர் முந்நூறு கீழே இருக்குன்னா உங்களுக்கு கடன் கிடைக்காது, எந்த கடனுமே கிடைக்காது. அப்படி கிடைச்சா ஏகப்பட்ட கந்து வட்டி போட்டு கொடுப்பாங்க. சாதாரணமாக வாங்கக்கூடிய கடன் உங்களுக்கு கிடைக்காது. ஆனா சிபில் ஸ்கோர் அறுநூறுக்கு மேல இருக்குன்னா ஈஸியா கடன் கொடுத்துருவாங்க. எழுநூறுக்கு மேல இருக்குன்னா இம்மிடியட் சாங்ஷன், அப்படிதானே? இதே மாதிரி ஒரு ஸ்கோர் ஒவ்வொரு நாட்டுக்கும் உண்டு, இந்தியாவில உள்ள ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உண்டு. அந்த சிபில் ஸ்கோர் மாதிரி சொல்லக்கூடிய ஸ்கோர் தான் ஜிடிபி டெப்ட் ரேஷியோ. ஒரு நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்திக்கும் அந்த நாட்டின் கடனுக்குமான விகிதாசார வித்தியாசம். அதுல கிட்டத்தட்ட நம்ம அண்டை மாநிலங்கள் எதெல்லாம் முன்னேறிய மாநிலங்கள், கேரளா சொல்றோம், கர்நாடகா சொல்றோம், தெலுங்கானா சொல்றோம், இது எல்லாமே டெப்ட் வர்சஸ் ஜிடிபி ரேஷியோ நம்மளை விட அதிகமா இருக்கு, கடன் வாங்க முடியாத நிலைமையில இருக்கு.
தேர்ட்டிக்கு மேல இருக்கு. ஏன்னா அதோடைய கட் ஆஃப் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு உள்ள இருந்தா very good, twenty six to twenty eight இருந்தாக்கா கடன் வழங்குறதுல எந்த எந்த தவறும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. டுவெண்ட்டி எயிட்டுக்கு மேல போனா கடன் கொடுக்க முடியாத நிலைமை, நான் அந்த மாநிலம் பிரச்சனையில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாநிலமால திருப்பி கட்ட முடியாதுங்கிற நிலைமை அது. ஆனா நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளதான் இருக்கும். கேரளாவே முப்பத்தி ரெண்டு இருக்கு, கர்நாடகா முப்பத்தி ஒண்ணு இருக்கு. நாம சொல்லக்கூடிய அதிகமா முன்னேறிய மாநிலம் சொல்லக்கூடியவங்க எல்லாமே நம்மளோட அதிகமா இருக்கு, அதிகமா கடன் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு மீண்டும் கடன் கொடுக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. அப்போ நம்ம நம்மளுடைய வருவாய் கடனை விட சின்னது, நம்ம வாங்கக்கூடிய கடனை விட சின்னது. அதனாலதான் எடப்பாடி அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வாங்கிய கடனுடைய வட்டியும் சேர்த்து நம்மளால அடைக்க முடியுது. அப்போ நாம எடப்பாடி அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் வாங்கிய கடனை சேர்த்து அடைத்ததன் காரணமா தான் நம்மளால நம்ம மாநில முன்னேற்றத்துக்கு இவ்வளவு கடன் வாங்குறதுக்கு எளிதா இருக்கு. அந்த கடன் வாங்கி யாரும் வீட்டுக்குள்ள வச்சுக்கல, மூட்டை போட்டு வச்சுக்கல. அப்படி யா நம்ம தனி மனிதனை கூட நீங்க நாளைக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் கடன் வாங்கிட்டு மூட்டையை போட்டு வீட்டுல வச்சுக்கிட்டீங்கன்னா அது எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதுல இருந்து எடுத்து எடுத்து வட்டி கட்டிட்டு இருப்பீங்க. ஆனா நீங்க அந்த பத்து லட்சத்தை ஏதாவது ஒரு பிசினஸ்ல போட்டு ஏதாவது ஒரு வருவாய் ஈட்டி அந்த வருவாயில இருந்து நீங்க அந்த கடனை கட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். அதைத்தான் தமிழ்நாடு செய்கிறது. அந்த அந்த கடனை வாங்கி உள் உள்கட்டுமானது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருந்து ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டும் பார்த்து பார்த்து செஞ்சு, அது கூடவே மக்கள் நல திட்டமும் செஞ்சு, இத்தனைக்கும் ஒன்றிய அரசுடைய வருவாய் இல்லாம, அவங்க கொடுக்கக்கூடிய எந்த வருவாய் இல்லாம கிட்டத்தட்ட பதினேழு செக்டரை நாம டெவலப் பண்ணியிருக்கோம்.
ம்.
பதினேழு செக்டர்ல பதிமூணு செக்டர் டாப் ஒன்ல நம்ம இருக்கோம்.
ம்.
அப்போ இவ்வளவு தூரம் நாம அவங்க சொல்லக்கூடிய கடன் வாங்கி செய்யற விஷயத்துல எப்படி நமக்கு கிடைக்குது, அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்றோங்கிறது தான் முக்கியம். யார் வேணாலும் கடன் வாங்கிடலாம்.
இப்ப அப்ப இங்க கடன் என்பது ஒரு அளவோடு தான் வாங்கப்படுகிறது, அது திருப்பி அடைக்கக்கூடிய அளவில் தான் வாங்கப்படுகிறது. கூடுதலாக அது முதலீடாக பயன்படுத்தப்படுகிறது. மக்களுக்கும் அது பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுல ஒரு முதலீடா அதாவதுன்னு சொல்றீங்க.
எஸ் எஸ் ஆமா, நாம அதை முதலீடா செஞ்சு நாம அதை எப்படி உபயோகப்படுத்தும் அப்படி உபயோகப்படுத்துனாலதான் தமிழ்நாடு இன்னைக்கு பொருளாதாரத்துல நம்பர் ஒன்ல இருக்கு. இரட்டை இலக்க பொருள் அப்படிதான் வந்தது. இல்லாம கடன் வாங்கி இங்க யாரும் ஊதாரியா செலவு பண்ணல, ஊதாரியா ஒண்ணு இங்க எதுவும் பண்ணல, தேவையில்லாம நம்ம சர்தாருக்கு இப்ப சிலை வச்ச மாதிரி யாரும் வைக்கல, எதுவும் தேவையில்லாம இங்க உடஞ்சு உள்ள வாட்டர் டேங்க் கட்டல, அந்த மாதிரி யாருமே எதுவும் பண்ணல.
இப்ப நீங்க இது கடைசி பட்ஜெட் இல்லை அப்படின்றீங்க. ஆனா எதிர்கட்சிகள் அத்தனை பேருமே இது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கடைசி பட்ஜெட் என்று அழுத்தி சொல்வதன் மூலமாக மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரப்போவதில்லை அப்படின்ற ஒரு மெசேஜை இந்த கடைசி பட்ஜெட் அப்படின்ற வார்த்தையை வச்சு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஒண்ணு. இன்னொன்னு, ஒன்றிய அரசுடைய கையாளாகாதத்தனம், ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எப்படி பார்க்கிறது, அது எப்படியெல்லாம் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை தடுக்கிறது என்ற விஷயத்தை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுடைய கூட்டணி கட்சிகள்லாம் அறிக்கை விட்டுருக்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கொள்வது?
எவ்வளவு ஆசை பாருங்களேன். அதாவது நான் உங்களுக்கு சவால் விட்டேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். எடப்பாடி அவர்கள் சவால் விடுறேன். அதிமுக முந்தைய நிதி அமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் யாராவது ஒருத்தர் அவங்க நான் நடத்திய ஆட்சியில ஏதாவது ஒரே ஒரு திட்டம் இன்றளவு செயல்பாட்டுல எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்து இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லட்டுமே. நிச்சயமா எதுவுமே மக்கள்கிட்ட கிடையாது. அவங்களுக்கு பயம் என்னன்னா, பட்ஜெட்ல மிக தெளிவாக மக்களுக்கு முழுமையாக சென்று சேரும்படி எல்லா விபரமும் அதாவது அதாவது டாக்குமெண்ட் பண்ணிட்டாங்க. அசம்பிளில டாக்குமெண்ட் பண்ணியாச்சு. இது யாரும் எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. வேற வழியே இல்லாம காதை குத்துறோம், அத்திப்பழத்தை பாக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாரு ஒரு பொறுப்புள்ள எது எதிர்கட்சி தலைவர். அவருடைய வாயில இருந்து இன்னைக்கு விஜய் மாதிரியே பாஜகவை பத்தியும் பாஜக செய்யக்கூடிய ஓரவஞ்சனை பத்தியோ இல்லாவிட்டால் இந்த மாதிரி ஆளுங்கட்சி சொல்றாங்க இது பொய்ன்னு நாங்க ப்ரூவ் பண்ணுவோம் சொல்லலாம் இல்லையா? ஆளுங்கட்சி இந்த மாதிரி சொல்றாங்க அப்படிலாம் கிடையாது, ஒன்றிய அரசு எல்லாம் கொடுக்குறாங்க, இவங்க இது இவங்க சொன்னது பொய் நாங்க ப்ரூவ் பண்றோம்னு ஒரு வார்த்தையோ எதுவுமே இல்லை. ஆனா ஆட்சி மட்டும் நாங்க வந்துருவோம். தமிழ்நாட்டு மக்கள் என்ன அவ்வளவு முட்டாள்களா? இங்க என்ன செஞ்சீங்கிறது சொல்றதுக்கு இல்ல, நீங்க உங்களுடைய கூட்டணி கட்சியில இருந்து வாங்கிட்டு வருவோம்னு சொல்றதுக்கு இல்ல, அங்க கேட்போம்னு சொல்றதுக்கு கூட உங்களுக்கு இல்ல. அப்ப எதை வைத்து இது கடைசி தேர்தல் கடைசி இது நீங்க சொல்றீங்கன்னா மக்கள் குழம்பி இருக்கிறாங்க. எடப்பாடி அவர்களுக்கு அவரு கா காது குத்து திருவிழான்னு சொன்னாரு, கருமாதி பண்றது ரெடியா இருக்கிறாங்க மக்கள்.
ம். பொதுவாகவே வந்துட்டு திமுக ஏதாவது செய்தால் உடனடியாக எதிர்வினை என்பது பனையூர் ஆபீஸ்ல இருந்து வந்துரும். தவெக தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் திமுக செய்த எதா இருந்தாலுமே அதுல ஒரு குறையை பற்றி சொல்லுவார். இந்த முறை ஆனா அந்த பட்ஜெட் வெளியாகி இவ்வளவு நேரம் ஆகி விட்டது. ஆனால் இதுவரைக்கும் விஜய் தரப்பிலிருந்து ஒரு வார்த்தை கூட அறிக்கையாக வரவில்லை. ஒன்றிய அரசு கிட்ட எதா இருந்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, நீ பேசுறதுல பேசி வாங்கணும் அப்படின்றதான் நாங்க பண்ணுவோம் அப்படின்லாம் அவர் வந்து சொல்லியிருந்தார். ஆனா நீங்க உங்க பட்ஜெட்லயே ஒன்றிய அரசு எவ்வளவு ஓரவஞ்சனை செய்கிறது என்று சுட்டிக்காட்டி இருக்கிறீங்க. ஆனாலும் அதையாவது குறிப்பிடலாம். ஆனா அதையும் குறிப்பிடல. இந்த பட்ஜெட் குறித்து தப்பாகவும் தவறாகவும் கூட எதுவும் சொல்லாம அமைதியாக இருக்கிறாரு. வருங்கால சிஎம் என்று சொல்லிவிட்டு தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டை பற்றி எந்த கருத்தும் சொல்லாம இருப்பது எப்படி?
ரொம்ப சிம்பிள் யாசிர். ஒண்ணு அரசியல் தெரியணும், இல்லைன்னா அரசியல் சம்பந்தமான சில நுணுக்கங்கள் பத்தி தெரியணும், இல்லைன்னா ஆட்சி அதிகாரத்துல வரக்கூடிய நெளிவு சுழிவு அதை எப்படி இது பண்ண தெரியணும். இது மூணுமே அவருக்கு தெரியாது. அவர் ஏதோ ஒரு நிர்பந்தத்துல அரசியலுக்குள்ள வந்திருக்கிறார்.
இது வேற யாராவது ஏதாவது சொன்னா தப்பா இருக்கு. இப்ப வர வர கொஞ்ச நாளா யாராவது மாத்தி மாத்தி சொல்லி விட்டு போயிடறானுங்க அவனுங்க. அதனால அவங்களெல்லாம் அமைதியா இருக்க சொல்லிட்டு இவரும் அமைதியா இருக்கிறார். இன்னும் ஒண்ணு, தமிழ்நாடு பட்ஜெட் பத்தி இன்னைக்கு பேசி இருந்தா அவர் ஒரு வார்த்தையாவது பாஜக பத்தி பேசி ஆகணும். பேசாம விட்டாருன்னா நீங்க எல்லாம் சேர்ந்து அவரை போட்டு ரோஸ்ட் பண்ணுவீங்க. அதுவும் அவருக்கு தெரியும். ஏன்டா சும்மா இவங்க வாயில போய் விழுறது, பேசாம வழக்கம் போல வாயில பிளாஸ்டிக் போட்டு நின்னுடலாம், அவரே மேடைக்கு மேடை காமிப்பார்ல, இப்படி இருந்துடலாம் பேசாம சொல்லிட்டு பேசாம இருந்துறாரு. இதுதான் உண்மை. என்னன்னா, இன்னைக்கு நடந்த பட்ஜெட் விஷயத்தை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை அவர் பேசினாலும் அதுல ஒரு சென்டென்ஸ் ஆவது பாஜக பற்றியும் modi அரசு பற்றியும் தமிழ்நாட்டுக்கு வராத நிதியை பற்றியும் பேசியே ஆக வேண்டும். அதை பேசாம அவரால் இந்த இதை பத்தி கடக்க முடியாது.
ஏன்னா ஒருவேளை வந்து ஒன்றிய பாஜக அரசு தாக்கல் பண்ண பட்ஜெட் பத்தி நம்ம வாய் திறக்கல, இந்த பட்ஜெட் பத்தி வாய் திறந்தா நம்ம பாஜக கைக்கூலின்றது தெரிஞ்சிடும் என்பதற்காக அமைதியா இருந்துட்டாரோ, அப்படி பார்க்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா உங்களோட அந்த அந்த யுகமும் சரி. ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன். இவர் இதுக்கு கண்டிப்பா வாய் திறந்திருப்பார். அது அதை பத்தி பேசலாம், இதை பத்தி பேசுற ஆளுதான். ஒருவேளை நாளைக்கு யாராவது எழுதி கொடுத்து குருமூர்த்தி யாராவது எழுதி கொடுத்து பேசலாம், இதை சொல்லுங்கன்னு பேசலாம். ஆனாலும் அதுல பாஜகவை பத்தி எதுவுமே பேசாம போனா நம்ம திரும்பவும் மாட்டிப்போமே, நாம வந்து எக்ஸ்போஸ் ஆயிருவோமே, எல்லாருக்கும் வெட்ட வழியா தெரிஞ்சு போமே நம்ம நாடகம்னு அமைதியா இருக்கிறார். ஏன்னா அமைதியா இருந்தா பிரச்சனையே இல்லைல்ல. எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாள்ல வந்து நமக்கு இது நியூ நார்மல் ஆயிடும். மக்களே சொல்லுவாங்க, பா இதை பத்தி vijay பேச மாட்டாருப்பா, vijay அமைதியா இருப்பாருப்பான்ருவாங்க. அவருடைய அமைதிங்கிறது வந்து அரசியல்ல நியூ நார்மலா கொண்டு வந்துருவாங்க. என்ன சொல்றதுனே தெரியல. இப்படி ஒரு அரசியல்வாதி தமிழ்நாடு கிடைச்சிருக்காரு.
நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.